அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறப்பின் நெருக்கத்தில் இருப்போருக்கு இந்த கலிமாவை நினைவூட்ட வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் என்ற நபிமொழி தொகுப்பினிலே 1672வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நபித்தோழர் அபு சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் இறப்பின் நெருக்கத்தில் இருப்போருக்கு லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை எனும் கலிமாவை நினைவுபடுத்துங்கள். மேலும் நமக்கு துன்பம் நேரும்போது இந்த பிரார்த்தனையை ஓத வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லீமிலே 1675வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, ஒரு அடியார் தமக்கு ஒரு துன்பம் ஏற்படும் போது அவர் அல்லாஹ்வின் கட்டளைக்கேற்ப இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், அவனிடமே திரும்பி செல்பவர்கள் என்றும், அல்லாஹும் மக்சுர்னி ஃபி முசீபத வ அக்லிஃப்லி ஹைரம் மின்ஹா, இறைவா எனக்கேற்பட்ட இத்துன்பத்தை நான் பொறுமையுடன் ஏற்றதற்கு மாற்றாக எனக்கு நன்மையை வழங்குவாயாக என்றும் கூறினால் இதற்கு ஈடாக அதைவிட சிறந்ததை அவருக்கு அல்லாஹ் வழங்காமல் இருப்பதில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், என் முதல் கணவர் அபு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்தபோது நான் அபு சலமாவை விட முஸ்லிம்களில் சிறந்தவர் எவர் இருக்க முடியும்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முதன் முதலில் நாடு துறந்து வந்த குடும்பம் அவருடைய குடும்பம்தான் என்று கூறினேன். ஆயினும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டதை போன்றே இன்னா லில்லாஹி என்று நான் கூறினேன். அல்லாஹ் அபு சலமாவை விட சிறந்தவரான அல்லாஹ்வின் தூதரையே எனக்கு மாற்றாக கணவராக வழங்கினான். ஆக நமக்கு துன்பம் ஏற்படும் போது அதை நாம் பொறுமையுடன் ஏற்றுக்கொண்டால் அதற்கு ஈடாக அதைவிட சிறந்ததை அவருக்கு அல்லாஹ் வழங்காமல் இருப்பதில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.